ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக நன்றி. பாஸ்டர் ஐயாவுக்கு நன்றி, சபை மக்களுக்கு நன்றி. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என் தேவன் தாமே எங்களை இங்கே கொண்டு வந்த கிருபைகளுக்காக நன்றி ராஜா. தேவன் தாமே இங்கே பேசின ஒவ்வொருவரையும் கர்த்தர் மறைத்து நீர் வெளிப்பட்டீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். பேசின அந்த வார்த்தைகள் ஒவ்வொருடைய இருதயத்திலும் என் தேவன் தாமே அப்பா ஒரு பெரிய மாறுதலை உண்டாக்கும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின்படியாய் ஒவ்வொருடைய இருதயத்தையும் தேவன் சத்தியத்தை அப்பா நீர் ஊற்றிருக்கிறீர் என்பதை நான் விசுவாசிக்கிறேன் ராஜா. அடியாளை மறைத்து நீர் வெளிப்படுங்க, உங்கள் நாம மாத்திரம் மகிமைப்படும்படியாய் கூட ஜெபிக்கிறேன். ஆமென். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பானது தாகமாயிருக்கிறேன். யோவான் 19:28. அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேதவாக்கியம் நிறைவேறத்தக்கதாக தாகமாயிருக்கிறேன் என்றார். தாகமாயிருக்கிறேன் வந்து இயேசுப்பா சிலுவையில் அறையும் போது நிறைய பாடுகளை அனுபவிச்சாரு. சிலுவையில் இயேசுப்பாவை அடித்தாங்க, ஆணியால் கையிலையும் கால்லையும் அடித்தாங்க, அந்த வாரினால் அடித்தாங்க, முள் கிரீடம் வச்சாங்க. இது எல்லாமே இருந்தது. மனுஷ ரீதியாக அவருக்குமே பாடுகள் இருந்தது, அவருக்குமே தாகம் இருந்தது. ஆனால் கர்த்தர் இந்த இடத்துல தாகமாக இருக்கிறேன் என்று சொல்றது ஆவிக்குரிய தாகத்தை பற்றி சொல்கிறார். ஆவிக்குரிய தாகம் வந்து ஏசப்பா ஆத்தும தாகத்தை இந்த இடத்துல சொல்றார். பாஸ்டர் ஐயா சொன்ன மாதிரி ஆத்தும தாகம் ஏசப்பாக்கு இருந்துச்சு. ஆத்தும தாகம்ன்ற வந்து ஒரு ஆத்துமா கூட கெட்டு போகக்கூடாது என்பது தேவனுக்கு பிரியமில்லாத காரியம். ஒவ்வொரு ஆத்துமாவுமே ரட்சிக்கப்படணும்னு ஏசப்பா நமக்காக சிலுவை சுமந்து, நமக்காகவே அடிகள் பட்டு நொடிகள் பட்டு இந்த இடத்துல சிலுவை சுமந்து ரத்தத்தை சிந்திருக்கிறார். ஒவ்வொரு ஆத்துமாவுமே ரொம்ப முக்கியம் நமக்கு. நம்ம பார்க்குறோம், நம்ம ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாருமே நம்ம கூட இருக்கிறவங்க ரட்சிக்கப்படணும், நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ரட்சிக்கப்படணும் அப்படின்னாங்க. அநேக பேரை நம்ம இந்த இடத்துல பார்த்தோன்னா ட்ரெயினில் போகும்போதோ இல்லை ஸ்கூலில் போகும்போதோ பஸ்ஸுலேயோ இல்லை காலேஜ்லேயோ நிறைய ஏசப்பாவே அறியாத ஜனங்கள்லாம் இருக்குது. அவங்க எல்லாருக்காகவும் தான் ஏசப்பா இந்த நாட்களில் சிலுவை சுமந்து இருக்கிறார். ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் ஏசப்பா அவங்களுக்காகவுமே இந்த இடத்துல வந்து விட்டுருக்காரு. அவங்க ஒவ்வொருவர் பற்றியும் நம்ம இந்த இடத்துல பார்க்கணும். லூக்கா 5:32 ஏசப்பா சொல்லியிருப்பாரு, நீதிமான்களை அல்ல பாவிகளையே மனம் திரும்புகிறதற்கு அழைக்க வந்தேன் என்று சொல்றாரு. அநேக பாவிகளுக்காக நம்ம வந்து இந்த நாட்கள்ல ஜெபிக்கணும். ஏசப்பா வந்து ஒவ்வொரு பாவிகளை பற்றி பேசியிருப்பாரு. பழைய ஏற்பாடுல பார்த்தீங்கன்னா, புதிய ஏற்பாடுல விபச்சார பெண்ணை ரட்சித்திருப்பாரு. யோவான் 4:6 சவுலை பவுலாக மாற்றி இருப்பாரு. நாம கூட நிறைய நாட்கள்ல வந்து இவங்க அக்கிரமம் பண்றாங்க, பக்கத்து வீட்டில் யாராவது ஒரு பெரிய தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க கிட்ட பேசுறதையே நம்ம நிறுத்திடுவோம். ஆனா நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கணும்.
முதலாவது அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கும் போது தான் அவங்க கிட்ட வந்து நம்மளுக்கு பேசுறதுக்கான வாய்ப்பே உண்டாகும். அவங்க ரட்சிக்கவே வர மாட்டாங்க, அவங்கெல்லாம் மனம் திரும்ப மாட்டாங்க, அவங்க கிட்ட போய் நான் பேசினா அவங்கள என்னை கேலி கிண்டல் பண்ணுவாங்க, அவங்களுக்கு கூட நம்மளுக்கு கூட ஒரு வாக்குவாதம் வரும், சண்டை போடுறது ஏசப்பாக்கு வந்து பிரியமில்லாத காரியம், அதனால நான் எதுக்கு அவங்க கிட்ட போய் சண்டை போடணும். நம்மளே வந்து சில விஷயங்களால நினச்சிக்கிறோம் இந்த காரியம் ஏசப்பாக்கு பிடிக்காதுன்னு. ஆனால் முதலாவது நம்ம அவங்க கிட்ட போய் பேசணும்னா முதலாவது நம்ம ஜெபிக்கணும். ஜெபிச்சா மட்டும்தான் அந்த இடத்துல ஒரு வழி உண்டாகும். வழி உண்டாகும் போது ஏசப்பா சொல்லுவார், இந்த டைம் ஆயிடுச்சு, இந்த டைம்ல இவங்க கிட்ட போய் பேசு அப்படின்னு சொல்லுவார். அந்த நேரத்தை கர்த்தர் உண்டாக்கும் பொழுது நீங்க பேச வேணாம், ஆவியானவர் அவரோடு கூட பேசுவாங்க. அந்த சண்டை போடுறவங்க கிட்டயோ இல்ல பெரிய தவறு பண்றவங்க கிட்டயோ நீ போய் பேசும்பொழுது நீங்க பேசாம வார்த்தைகளை கொண்டு அவங்க கூட பேசுவார். நீ ஒரே ஒரு நாள் பேசுனா அது ஒரு 2 வருஷம் கழிச்சு அவங்க மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு நீங்க ஏதாவது ஒரு இடத்துல அவங்கள பார்ப்பீங்க. நீங்க போடுற அந்த விதை வந்து பெருசா தெரியும். நீங்க அந்த இடத்துல ஏசப்பா பத்தி மட்டும் சொல்லிட்டு வந்துருங்க. ஆனா அவங்களுக்காக தொடர்ந்து நீங்க 1 மாசமோ 2 மாசமோ 3 மாசமோ ஜெபிக்கும் பொழுது அந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட்டு ஒரு நாள் வந்து எங்கேயாவது உங்களை பார்க்கும்போது நீங்க அன்னைக்கு அந்த சொன்ன வார்த்தை என்னை இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லுவோம். நாம கூட நம்ம யாராவது இந்த வார்த்தைகளை சொல்லவோ தான் இந்த இடத்துல வந்து உட்காந்துருப்போம் சாட்சியா. நம்ம சொல்லலைன்னா ஏசப்பானே யாருனே தெரியாது, பாவம்னா என்ன தெரியாது, இந்த பாவத்திலேயே வாழ்ந்து இந்த பாவத்திலேயே மறிச்சு இந்த சாபத்திலேயே இருந்திருப்போம். உங்களோட ரட்சிப்பு முன்னாடி நீங்க பார்த்தாலும் ரட்சிப்புக்கு அப்புறம் பார்த்தாலும் உங்க வாழ்க்கை பலவிதமா மாறி இருக்கும். அநேக அற்புதங்களை பார்த்திருப்பீங்க, அநேக சந்தோஷத்தை அடைஞ்சிருப்பீங்க. நம்ம கூட இருக்கிறவங்களும் அப்படி சந்தோஷத்தை அடையணும்ல, அந்த பாவத்திலிருந்து அவங்க வெளியில வரணும்ல. முதலாவது அவங்களுக்காக ஜெபிங்க. அவங்க வார்த்தைகள் எல்லாம் பைபிள் நோட்ல எழுதிட்டு அவங்களுக்காக ஒரு மாசம் அவங்க கிட்ட நீங்க பேச வேணாம். ஆனா 2 மாசம் 3 மாசம் ஜெபிச்சு உபவாசம் இருந்து ஜெபிச்சுட்டு ஒரு நாள் கர்த்தர் சொல்லும் போது போய் பேசுங்க. அவங்க அன்னைக்கே மனம் திரும்பணும்னு இல்லை, அன்னைக்கே ஞானஸ்நானம் எடுக்கணும்னு இல்லை. ஆனா ஒரு நாள் மாறும். ஒரு நாள் மாறும் பொழுது அந்த ஆத்துமா ரட்சிக்கப்பட்டதுக்கு ஏசப்பா உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு. ரெண்டாவது வந்து நமக்கு ஜெபத்துல தாகம் இருக்கணும். நம்ம சொன்ன மாதிரி பழைய ஏற்பாடுல பாத்தீங்கன்னா அநேக பேர் வந்து ஜெபிச்சிருப்பாங்க. அநேக காரியங்களை வந்து யோசேப்பாகட்டும், மோசேவாகட்டும், யோபுவாகட்டும், நம்ம தானியேல் ஆகட்டும், இவங்கெல்லாம் நிறைய ஜெபத்துல இருந்து தான் நம்ம பார்க்குறோம். ஆனா வந்து புதிய ஏற்பாடுல யாருமே அந்த அளவுக்கு ஜெபிச்சிருக்க மாட்டாங்க. ஏசப்பா மட்டும்தான் 40 நாள் உபவாசம் இருந்திருப்பாரு. நிறைய நாட்கள்ல தனியா போய் ஜெபிச்சிருப்பாரு. ஏசப்பா மரிக்கும் போது கெத்செமனே தோட்டத்துல கூட அவர் தனியா போய் தான் அந்த தோட்டத்துல ஜெபிச்சிருப்பாரு. அவர் பிதாவினோட கூட தான் ஜெபிச்சிருப்பாரு. ஆனா அந்த நேரத்துல கூட அங்க சீஷர்களை கூட்டு போகும்போது அவங்க தூங்கிட்டு தான் இருந்திருப்பாங்க.
லூக்கா 22:44, 45, 46 அவர் மிகவும் வியாகுலப்பட்டு அதிக துக்கத்தோட ஜெபம் பண்ணினார். அவருடைய வேர்வை இரத்தத்தில் பெருந்துளியாய் தரையிலே விழுந்தது. அவர் ஜெபம் பண்ணி முடித்து எழுந்திருந்த தம்முடைய சீஷரிடத்தில் வந்து அவர்கள் துக்கத்தினால் நித்திரை பண்ணுகிறதை கண்டு, நீங்கள் நித்திரை பண்ணுகிறது என்ன? சோதனைக்குட்படாதபடிக்கு எழுந்திருந்து ஜெபம் பண்ணுங்கள் என்றார். நம்ம இந்த நாட்கள்லாம் இந்த 21 டேஸ் உபவாசம் நடந்துச்சு. ஆக்சுவலாக கலந்துக்க முடியல. ஆனால் நிறைய பேர் நம்ம இந்த நாட்களில் ஜெபிக்கிறதே கிடையாது. ஏன்னா எல்லாருமே ரொம்ப பிஸி ஆகிட்டோம். எல்லா ஆஃபீஸ் போகிறதாகட்டும், வேலை ஸ்தலத்துலையா இருக்கட்டும், ஸ்கூல் ஆகட்டும், காலேஜ் ஆகட்டும், நம்ம போகிறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆனால் இந்த வாழ்க்கையை கொடுத்த ஏசப்பாக்கு நம்ம ஒரு 10 நிமிஷம் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலை. ஏன்னா நம்ம ஒரே ஒரு வார்த்தை, எனக்கு டைமே இல்லை ஏசப்பா, நான் என்ன ஏசப்பா பண்ணுறது, நான் போயிட்டு வரவே எனக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிடுறோம். ஆனால் அவரு யோசிச்சிருப்பார்ல, நான் என் மகளுக்காக இதை செய்யணும், என் மகளுக்காக அதை செய்யணும், ஒவ்வொரு இடத்துலையும் யோசிப்பார். நீங்கள் நினைக்கிறீங்க, நம்ம வந்து அவரை வந்து நம்ம அவரு ஆதியில கொண்ட அன்பு இப்போ வரைக்கும் நம்ம கிட்ட மாறவே இல்லை. தாயின் கருவிலே கண்ட தேவன் இன்ன வரைக்கும் நம்ம கிட்ட அந்த அன்பு மாறாததா இருக்குது. ஆனால் நம்ம நிறைய இடத்துல மாறி இருப்போம். ஸ்கூல் படிக்கும்போது வேற மாதிரி இருப்போம், திரும்ப வழி மாறி போயிடுவோம். திரும்ப காலேஜ் படிக்கும்போது அந்த வாலிப பிரயாசத்துல ஒரு ஜாலியாக இருக்கும், ஃப்ரெண்ட்ஸு வெளில போகணும். ஆனால் ஏசப்பா அப்பவுமே நம்ம கூட தான் இருக்காரு. திரும்ப ஒரு இடத்துக்கு வருவோம். ஆனால் நம்மளோட அன்பு, அவர் மேலே வைக்கிற அன்பு அப்படியே up and down up and டவுனாக போயிட்டே இருக்கும். ஆனால் அவரு நம்மளை தாயின் கருவில கொண்ட நாள் முதலாக இன்ன வரைக்கும் அவரோட அன்பு மட்டும் மாறவே கிடையாது. அவர் ரொம்ப அவருடைய அன்பு விலை மதிப்பு இல்லாத ஒரு அன்பு. அந்த அன்பை நம்ம பெற்று கொண்டிருக்கிறோம். யாருக்கும் கிடைக்காத ஒரு ரட்சிப்பை நம்ம பெற்றிருக்கிறோம். ஆனால் நம்ம அவர்கிட்ட வந்து ஒரு அட்டாச்மெண்ட் இல்லை, ஏதோ போகிறோம். நம்மளுக்கும் அப்போ அவங்களுக்கும் வித்தியாசம் என்ன? ரட்சிக்கப்படாதவங்க எப்படி இருக்கிறாங்களோ ரட்சிக்கப்பட்ட நம்மளுமே அப்படி தானே இருக்கிறோம். அவங்கள மாதிரி வேலைக்கு போகிறோம், அவங்கள மாதிரி சாப்பிட்றோம், தூங்குறோம், இதே தான் நம்ம ரொட்டீனாக இருக்குது. அப்போ அவங்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் என்ன? நம்ம அந்த பைபிள் வச்சுருக்கோம், சண்டே ஆனால் தவறாமல் சர்ச்சுக்கு வந்துடுவோம். அந்த 1 hour 2 மணி நேரம் இங்கே இந்த இடத்துல வந்து நம்ம வந்து கிறிஸ்டினாக இருப்போம். ஆனால் வெளியில் போகும்பொழுது திரும்பவும் அந்த வாழ்க்கைக்குள்ளே போயிடுவோம். உலகத்துக்குரிய வாழ்க்கைக்குள்ளே தான் நம்ம 99% இருக்கிறோம். இந்த ஒரே ஒரு பர்சன்ட் எப்பயாவது நமக்கு வந்து தேவை இருக்கும் பொழுதோ, இல்லை கவலை இருக்கும் பொழுதோ, இல்லை நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை போது அன்னைக்கு நம்ம உட்காந்து உபவாசம் போட்டு கண்ணீரோடு கூட ஜெபிப்போம். அது இல்லை ஏசப்பா விரும்புறது. அநேக பேர் வெளியில இருக்கிறாங்க, அநேக பேர் ஏசப்பாவே என்னன்னு தெரியாம அந்த பாவத்துலேருந்து வெளியில வர முடியாம தவிக்கிறவங்களா இருக்காங்க. அவங்களுக்காக ஜெபிங்க, அவங்களுக்காக பண்ணுங்க, அவங்களுக்காக நீ ஏன் பிரயாசப்பட மாட்ற, அவங்களுக்காக நீ ஏன் வந்து துக்கப்பட மாட்ற, நீ உங்களுக்குள்ள ஏன் இந்த பாரம் இல்லை அப்படின்னு ஒவ்வொரு நாளும் நம்மளுக்குள்ள ஏசப்பா பேசிட்டே இருக்கார். நான் இதை தாகமா இருக்கிறேன் எடுக்கும்போது எனக்கு ரொம்ப பயம். தாகமா இருக்கிறேன், நான் எப்படி ஏசப்பா பேச போறேன், ஏன்னா எனக்கு தாகமா இருக்கிறேன்னு எனக்கு வரலை அப்படின்னு. அப்ப ஏசப்பா சொன்னாரு, நீ தாகமாவே இல்லை, நீ தாகமாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன் அப்படி சொன்னார். நான் நடுவில் நிறைய நல்லா ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்குள்ள அந்த ஜெபத்தின் ஆவியே இல்லை. நான் ஜெபிக்கவும் எனக்கு அந்த அளவுக்கு ஒரு இதுவே கிடையாது. இப்படி உங்ககிட்ட சொல்கிறதெல்லாம் எனக்கு நான் ஏசப்பா எனக்கு சொன்னதை தான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். நிறைய ஜெபம் பண்ணணும், நிறைய ஜெபம் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டே இருப்பார் ஏசப்பா. நீ தாகமாக இரு, நீ தாகமாக இரு. எனக்கு இந்த டாபிக் வந்து நான் எனக்கு வேண்டாம்னு சொல்லி வெளில வந்துட்டேன். திரும்பவும் இந்த டாபிக் தான் நீ பேசணும்னு ஏசப்பா சொன்னார். அதனால திரும்ப நான் தாகமாக இருக்கிறேன். நான் எடுத்து உட்காந்து ஜெபிச்சதுக்கப்புறம் எனக்கு ஆவியானவர் சொன்னார், நீ தாகமாக இரு, நீ ஜெபத்தில் தாகமாக இருக்கணும், உனக்கு ஆத்தும தாகம் இருக்கணும், நீ ஒவ்வொரு காரியத்தை குறித்து எனக்கு சொன்னதை தான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இப்போது எனக்கு நடுவில் ஒரு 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 சொப்பனம் வந்துருந்துச்சு. அது வந்து சொல்லாமான்னு தெரில. அது வந்து அதெல்லாம் அந்த ஜெபிக்கவே முடியாமல் வேலைக்கு போகிறோம் வரோம். காலையில் 8 மணிக்கு போனால் நைட்டு 10 மணிக்கு தான் வேலையிலேருந்தே வருவோம். இப்படியே போயிட்டே இருந்துச்சு. என்னால் ஒரு ப்ராப்பரான ஒரு ப்ரேயர் லைஃபே இல்லாமல் இருந்துச்சு. அந்த நாட்களில் வந்து ஒரு சொப்பனம், சபைக்குள்ளே போகிறோம், நான் தான் போகிறேன். ஆனால் அங்கே ஒரு 5 பேர் இருக்காங்க அந்த சபையில். ஜெப குறிப்பு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு ஜெபிக்க ஸ்டார்ட் பண்ணும் போதே நான் தூங்கிடுறேன். நான் எழுந்து பார்க்கும்போது மற்றவங்களும் தூங்குறாங்க அந்த சபை ஃபுல்லாக. நான் கேட்குறேன், ஏன் எல்லாரும் தூங்குறாங்க அப்படின்னும் போது, இல்லை இந்த சபையில் அப்படி தான், நாங்கள் எல்லாருமே ஜெபம் பண்ணிட்டு தூங்கிடுவோம், ஜெபம் பண்ணிட்டு தூங்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒரு மாதிரி பாரமாயிடுச்சு. ஒரு 1 ஹவர் தானே ஜெபம் பண்ணுறோம், ஏன் அந்த ஜெபம் நம்மளால் முடியல, எதுக்கு அங்கே எல்லாருமே தூங்குறாங்க, எனக்கு எதுவுமே புரியல. எழுந்து உட்காந்து நான் ஜெபம் பண்ணி ஏசப்பாட்ட அழுதுட்டு, என்ன ஏசப்பா இப்படி ஒரு கனவு வருது, இல்லை ஏதோ கர்த்தர் வந்து வெளிப்படுத்துகிறாரு, நம்ம தூங்குறோமா இல்லை எதை குறித்து சொல்கிறாரு, நம்ம இன்னும் அதிகமாக ஜெபிக்கணும் அப்படி சொல்லிட்டு நான் சரி ஓகே ஜெபம் பண்ணிட்டு எழுந்துட்டேன். ஆனால் இன்றைக்கி அநேக பேர் விசுவாசிக்கப்பட்டவங்க, ரட்சிக்கப்பட்டவங்க, சபையில் இருக்கிறவங்க தான் அநேக பேர் பின்மாற்றத்துக்குள்ளே இருக்கிறாங்கன்றதை ஏசப்பா வெளிப்படுத்துகிறாரு. பின்மாற்றத்தில் இருந்து நம்ம வெளியில் வரணும்னா முதலாவது ஜெபிக்கணும். தேவ சமூகத்தில் உட்காந்து ஒரு அரை மணி நேரம், 1 மணி நேரம் ஜெபிக்க முடியலனாலும் ஒரு அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க. முதலாவது துதிங்க, ஆராதிங்க, ஒரு பாடல் பாடுங்க. அதுக்கப்புறம் ஏசப்பா நடத்துவார். ஆவியானவரை நீங்கள் இன்வைட் பண்ணும்போது தான் அவர் உங்களை நடத்துவார். நீங்கள் வந்து உங்களோட பலத்தினாலோ உங்களோட ஆவியிலையோ 10 நிமிஷம் கூட ஜெபம் பண்ண முடியாது. ஆனால் ஆவியானவர் உள்ளே வந்து ஜெபிக்கும் பொழுது உங்களை அறியாமையே 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ அது ஆவியானவர் நடத்துவார். ஜெப குறிப்புகள் மத்தியில் கூட அவர் உங்களுக்கு சொல்வார், ஏசப்பா நான் எதுக்கு ஜெபிக்கணும், என் குடும்பத்துக்காக ஜெபிக்கணுமா, என் பிள்ளைக்காக ஜெபிக்கணுமா அப்படின்னு உட்காராதீங்க. நீங்கள் உட்காரும் பொழுது அவர் என்ன குறிப்பு கொடுக்குறாருன்றதை யோசிங்க. அந்த குறிப்புக்கு நம்ம எப்படி ஜெபிக்கணுன்றதையும் அவரே சொல்லுவார். அந்த ஒவ்வொரு குறிப்பையும் நீங்கள் ஜெபிக்கும் பொழுது அடுத்தடுத்த குறிப்பும் கொடுப்பாரு. நீங்கள் அப்படி ஆவியில நிரம்பி ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். சரி ஓகே நம்ம தொடர்ந்து ஜெபிக்கலாம். ஒவ்வொரு நாளுமே 10 நிமிஷம் ஜெபம் பண்ணுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் பண்ணி தேவ ஆவியானவரை இன்வைட் பண்ணி ஜெபிக்கும் பொழுது அவர் நடத்துவார் உங்களை.
அடுத்தது தாகம் வந்து பரிசுத்த தாகம். இயேசு எப்படி பரிசுத்தரா இருந்தாரோ அதே போல நாமும் பரிசுத்தரா இருக்கணும். பரிசுத்தம் என்பது ரட்சிக்கப்பட்டோம், சபைக்கு வந்தோம், ஏதோ வந்துட்டு போயிட்டோம்னு இல்லை. இன்னைக்கு நம்ம கிட்ட தான் அநேக காரியங்களில் பரிசுத்தம் இருக்கணும். நம்மளோட அவயங்களில் பரிசுத்தம் இருக்கணும், கண்களில் பரிசுத்தம் இருக்கணும், பேசுகிற வார்த்தைகளில் பரிசுத்தம் இருக்கணும். வேலை இங்கே இருக்குமா நம்ம எல்லாரும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருப்போம். ஆனால் வெளியில் போகும்போது அவங்களுக்குரியதாக தான் இருப்போம். ஏன்னா நம்ம கூட இருக்கிறவங்க எப்படி பேசுகிறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவோம். நம்மளாரையுமே அவங்களுக்காக நம்ம பேசி தான் ஆகணும், ஏன்னா அவங்க இருக்கிற சரௌண்டிங் அப்படின்ட்டு பேசிடுவோம். அப்படி கிடையாது. நீங்கள் ஜெபிச்சுட்டு போகும்பொழுது அந்த இடத்துல என்ன பேசணும், எப்படி பேசணும், அதை யார்கிட்ட பேசணுன்றதையும் அவரே உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நம்ம கண்ணானது சரீரத்தின் விளக்கா இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணை நம்ம பரிசுத்தமா பாதுகாத்து கொள்ளணும். இந்த உலகத்துல பரிசுத்தம் வாழ்றது ரொம்ப கஷ்டம். ஒரு இடத்துல போகும்பொழுது நிறைய பேர் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பிசாசானவன் இதை பண்ணு, உனக்கு இதுதானே பிடிச்சிருக்கு, ஏன் இதை பண்ண மாட்ற, அதெல்லாம் ஏசப்பா ஒன்றும் சொல்ல மாட்டாரு, அவர்கிட்ட பேசிக்கலாம், நீ இதை போய் பண்ணிட்டு போயிட்டு சாரி சொல்லிடு, அவர் உன்னை மன்னிச்சிருவாரு இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்தில் 2 நாள் நம்ம ஜெபம் பண்ணுவோம். நம்ம பிடிச்ச ஒரு விஷயத்துக்காக 2 நாள் ஜெபம் பண்ணிட்டு 3ஆவது நாள் நம்மளே நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணிப்போம். ஏசப்பா நீங்கள் இதான் எனக்கு கொடுத்தீங்க, ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து மூவ் ஆன் பண்ணிடுவோம். ஆனால் அவர் அதை கொடுத்தே இருக்க மாட்டார். நம்ம அதுக்காக உட்காந்து தியானிக்கும் பொழுது தான் அவர் கொடுத்தாரா கொடுக்கலையான்றதே நமக்கு தெரியும். முதலாவது அதுக்காக உட்காந்து நீங்கள் பேசும்பொழுது கர்த்தர் கொடுத்ததை ஃபஸ்ட்டு உணரணும். நம்மளுக்கு பிடிச்சதை ஏசப்பா கொடுத்துருவாரு. சில காரியங்களை நம்ம வாழ்க்கையில அவர் அனுமதிக்கவே மாட்டார். தயவு செய்து அனுமதிக்காத விஷயத்த நம்ம ஃபோர்ஸ் பண்ணி அவர்கிட்ட இருந்து வாங்கினா நம்மளுக்கு தான் பிரச்சனை வரும். ஒரு விஷயம் ஏசப்பா சொல்றாரு, ஒரு இடத்துல போயிட்டு நீங்க போனீங்கன்னா அந்த இடத்துல உங்களை துக்கப்படுத்துவாங்க. இன்னொருத்தர் உங்களை வந்து அசட்டையா பேசவோ உங்க மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி பேசவோ கூட அவர் அனுமதிக்காத தேவன் நம்ம தேவன். மனுஷங்க அனுமதிச்சிருவாங்க. நீ இப்போ இந்த இடத்துல நீ தப்பு, நம்ம விரும்பி ஒரு விஷயத்த பண்ணும்பொழுது நம்ம அம்மாவா இருக்கட்டும் நம்ம அப்பாவா இருக்கட்டும், நீ தானே போய் விரும்பி செஞ்ச, அப்ப நீ தான் அந்த பிரச்சனையை முடிச்சு வைக்கணும் அப்படி சொல்லுவாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸும் அதே மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த பிரச்சனையில அங்கேருந்து என்னால முடியல, அந்த பிரச்சனையிலேருந்து நான் வெளியில வரும்போது நமக்காக ஒருத்தர் காத்திருப்பார். ஐயோ என் பொண்ணு திரும்ப அந்த இடத்துல இருந்து வெக்கப்பட்டு வராளே, நம்ம அசிங்கப்பட்டு வராளே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ஆறுதல் படுத்தவும் நம்மளை தேற்றவும் அவர் ஒருவர் மாத்திரமே அந்த இடத்துல நின்று நிற்பார். முதலாவது அவர் என்ன சொல்றாருன்றதை கவனிச்சுட்டு அந்த இடத்துக்கு போங்க. நீங்க போகிறதுக்கு அவர் தடை செய்யறாரா, இல்ல அந்த விஷயம் உங்களுக்கு வேணான்னு உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்காரா, தயவுசெய்து அந்த விஷயத்தை செய்யாதீங்க. அதுல இருக்கிற வலியை உங்களால தாங்கிக்கவே முடியாது. அந்த விஷயத்தை மூவ் ஆன் பண்ணிட்டு, ஏசப்பா இந்த விஷயம் உங்களுக்கு வேணான்னு சொல்லிட்டீங்களா, ஓகே, இதுக்கப்புறம் இதை விட பெஸ்ட்டாக தான் கொடுப்பாரு, அதை விட கம்மியாக ஒரு நாளும் கொடுக்க மாட்டார், பெஸ்ட்டாக தான் கொடுப்பாரு. அதுக்காக நம்ம ஜெபிச்சுட்டு விசுவாசத்தோடு கூட கடந்து போவோம். ஒவ்வொரு காரியமுமே நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயத்துலையுமே ஏசப்பாவை முன் வச்சு செய்யும் பொழுது சின்னதாக ஒரு பொருள் வாங்கினாலும் சரி, ஒரு இடம் போனாலும் சரி, இப்போ ஒரு இடத்துல பேச போகிறேன், இல்லை என் ஃப்ரெண்ட்ஸை நான் வந்து செலக்ட் பண்ண போகிறேன், காலேஜுக்கு போக போகிறேன், முதலாவது ஏசப்பாட்ட ஜெபிங்க. எனக்கு என்ன ஃப்ரெண்டு வேணும், எந்த மாதிரி நான் போகணும், ஆஃபீஸில் போகும்போது நான் யார்கிட்ட பேசணும். அநேக பேர் இந்த நாட்களில் ரொம்ப நம்மளை தவறான ஒரு இடத்துல கொண்டு போகிறவங்களா தான் இருக்கும். பார்த்தா அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்களோட சிந்தனை நம்மளுக்குள்ளே வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக நம்மளே மாறிடுவோம். ஐயோ, நம்ம கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் நம்ம பாவத்தின் மத்தியில் நடக்கிறோன்றது. ஆவியானவர் இருக்கும்பொழுது தான் இதுதான் பாவம், இதுதான் பாவம் இல்லைன்றதை உணர முடியும். முதலாவது பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம போகும்பொழுதும் வரும்பொழுதும் அவரோடு கூட இருக்கும் பொழுதும் அவரோடு கூட நடக்கும் பொழுதும் அவர் நம்மளை நடத்துகிறத நம்ம பார்க்கலாம். இந்த நாட்களில் நம்மக்கிட்ட இருக்க ஏசப்பா எதிர்பார்க்கறது ஆத்ம தாகம், ஜெபத்தின் தாகம், பரிசுத்த தாகம். மூன்று தாகத்தையும் நம்மளோட வாழ்க்கையில கடைபிடிங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம ஜெபிக்கும் பொழுதும் அந்த காரியத்தை குறித்து நம்ம ஜெபிப்போம். கர்த்தர் நடத்துவார். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஸ்தோத்திரம்.